அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜோசியம் பார்க்கிறது, பால் கிதாபு பார்க்கிறது, குறி பார்க்கிறது, இது போன்ற காரியங்கள்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. மனிதர்களாகிய நமக்கு நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு மறைவான விஷயங்கள் எல்லாமே அறிஞ்சவன் அல்லாஹ் ஒருத்தன் மட்டும்தான். ஆனால் இந்த ஜோசியக்காரர்கள், குறி பார்க்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, நாளைக்கு அந்த மக்களுக்கு குறி பார்க்கும் பொழுது நாளைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியானது நடக்கும், சிறப்பானது நடக்கும் அப்படி சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், சிரமங்கள் வரும், அப்போ இதற்கான பரிகாரத்தை செய்யுங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்போ நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த ஜோசியக்காரர்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அல்லாஹ் சொல்றான், மறைவான விஷயங்கள் எல்லாமே நாளைக்கு என்ன நடக்குங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹும் அப்போ அந்த ஜோசியக்காரர்களும் ஒன்னா, அவர்களும் அல்லாஹும் நிகராக கொண்டுட்டு வரீங்களா? ஜோசியம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் மறைவான ஞானம் இருக்கா அப்படின்னு மக்கள் சிந்திக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க பாருங்க, யார் குறிகாரிடத்திலேயோ வருங்காலத்தை பற்றி சொல்லக்கூடிய இடத்திலேயோ சென்று அவன் சொல்லுவது உண்மைதான் அப்படின்னு கருதினாலே நினைச்சாலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு இறக்கப்பட்ட அந்த குர்ஆனை நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, யார் ஜோசியக்காரனிடத்துல போய் சொல்லி ஜோசியக்காரனிடத்துல சென்று அவனிடத்துல எதையாவது பத்தி கேட்டா முஸ்லீம்கள் தொழக்கூடிய அந்த 40 நாள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்றாங்க. அப்ப ஜோசியம் பார்க்கறது, பால் கிதாபு பார்க்கறது, குறி பார்க்கிறது, இது போன்ற காரியங்கள்லாம் இணை வைப்பான காரியங்கள் ஒன்று. இதை விட்டு முஸ்லீம் மக்கள் தவிர்த்து இருக்கணும். இப்படிப்பட்ட காரியங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.